தமிழ்நாடு முழுவதும் வடகிழக்கு பருவமழை பலத்த மழையை கொட்டி தீர்க்கும் நிலையில் பொதுமக்கள் மட்டுமல்லாமல் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களும் அடுத்த கட்ட அறிவிப்புகளை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். வானிலை ஆய்வு மையத்தின் தகவலின்படி தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் நாளை இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. குறிப்பாக எட்டு மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் அறிவிக்கப்பட்டுள்ளதால் காலையிலிருந்தே பல்வேறு இடங்களில் வெள்ள நீர் தேங்கிய நிலையில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தற்போது ரெட் அலர்ட் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் நாளை அக்டோபர் இருபத்தி ரெண்டு பள்ளிகள் திறக்கப்படுமா இல்லையா என்பது குறித்து மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் ஆர்வத்துடன் காத்திருக்கின்றனர். மழையால் பள்ளி வளாகங்களில் நீர்நிலை மற்றும் போக்குவரத்து சிரமங்களை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகமும் நிலைமையை ஆய்வு செய்த பின்னர் இன்று இரவுக்குள் விடுமுறை அறிவிப்புகள் வெளியாக வாய்ப்புள்ளது. அதன்படி தொடர் கனமழை காரணமாக சென்னையில் பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் கடலூர் மாவட்டத்திற்கு நாளை அக்டோபர் இருபத்தி ரெண்டாவது பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.